எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு தொடங்கி இருபது வரை உள்ள வசனம். இயேசு உலகுக்கு ஒளி என்று சொன்னதான வசன பகுதி, அதை நாம் படிப்போம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்றார். அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கின்றாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாக இருக்கிறது. ஏனெனில் நான் எங்கே வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். நீங்கள் மாம்சத்துக்கேற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள். நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை. நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். ரெண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே. நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாயிருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். அப்பொழுது அவர்கள், உங்களுடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதித்திரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். தேவாலயத்திலே இயேசு உபதேசம் பண்ணும்போது தர்மப்பட்டி இருக்கும் இடத்தில் இந்த வசனங்களை சொன்னார். அவருடைய வேளை இன்னும் வராதபடியினால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை. இதுவும் இந்த நிகழ்ச்சி இந்த கூடார பண்டிகையுடைய காலத்தில் நடந்ததுதான். ஒருவேளை சில அறிஞர்கள் இது கூடார பண்டிகையுடைய கடைசி நாள் இரவிலே நடந்தது என்கிற பார்வையும் வைக்கின்றார்கள். சிலர் கூடார பண்டிகை முடிந்து நாம் சொன்னோம்ல எட்டாவது நாள் அன்றைக்கும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறார்கள். பெரும்பாலும் இது இரவாக இருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது காலையிலே இந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீக்கு விடுதலை கொடுத்தார், அன்றைய தினம் இரவு இது நடந்திருக்கலாம் என்கிற சாத்தியம் இருக்கிறது. அதனால தான் என்ன இயேசு மறுபடியும் ஜனங்களை நோக்கி அப்படின்னா இரவில். ஏன்னா ஏன் இரவில் என்று சொல்கிறோம் என்றால், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேங்கிற வார்த்தையை சொல்கிறார். ஏன் அப்படி சொன்னார்? ஏழாம் அதிகாரத்தில் சொன்னார், தாகமாக இருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்திலிருந்து வாங்கி குடியுங்கள்னு சொன்னார். இதனால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கூடார பண்டிகையினுடைய ஏழு நாட்களிலும் சிலோவாம் குளத்திலிருந்து பொன் கலசங்களிலே தண்ணீரை கொண்டு வந்து பலிபீடத்தை சுற்றி விடுவார்கள். அந்த தண்ணீர் பாய்வது அந்த ஆண்டு செழிப்புக்கு அடையாளமாக இருக்கும். அதுபோல் பலிபீடத்திலிருந்து தண்ணீர் வடிவது பரிசுத்தாவியுடைய சுத்தமாக்கும் செயலுக்கெல்லாம் பல்வேறு விளக்கங்கள் அதற்கு உண்டு. ஆனால் அந்த தண்ணீர் தன்னை மனிதர்களை சுத்தமாக்காது, தாகம் தீர்க்காது. தான் தான் தாகம் தீர்ப்பு என்கிற கருத்தில் தான் இயேசு அதை சொன்னார். அதுவும் கூடார பண்டிகைன்ற ஒரு அம்சமாக, இதுவும் கூடார பண்டிகைன்ற ஒரு அம்சமாகத்தான் வருகிறது. எப்படி என்றால், நாம் படித்த வசனத்திலே இருபதாவது வசனத்தை ஒரு முறை படிப்போம். ஏன்னா இந்த சூழல் அங்கே தான் முதல்ல இருக்குது. அது கடைசியில் சொல்லப்பட்டாலும் அதனுடைய சூழல் அங்கே வருகிறது. தேவாலயத்தில் இயேசு உபதேசம் பண்ணும்போது தர்மப்பட்டி இருக்கும் இடத்தில் இந்த வசனங்களை சொன்னார். தர்மப்பட்டி எங்கே இருக்கும் என்றால், பெண்களின் பிரகாரம் என்று ஒரு இடம் இருந்தது ஆலயத்தில். இந்த பெண்கள் பிரகாரத்தில் தான் அந்த தர்மப்பட்டிகள் காணிக்கப்பட்டி இருந்தது. அதில் இந்த ஆலயத்துக்காக நன்கொடை கொடுக்க விரும்புகிறவர்கள் அதிலே தங்களால் தாங்கள் தீர்மானித்தவைகளை அதிலே போடுவார்கள். அதை அடுத்து சபை, அந்த சபை என்று சொல்கிறேன், அந்த ஆலயத்துடைய நிர்மாண மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக, ஆசாரியருடைய சம்பளங்களுக்காக, அங்கீகரிக்கப்பட்ட லேவியர்கள் ரபிகளுடைய சம்பளத்திற்காக எல்லாம் அதை பயன்படுத்துவார்கள். அந்த இடத்துல தான் அவர் இருந்து இதை பேசி கொண்டிருக்கின்றார். அந்த இடத்துல ஏன் நான் உலகத்துக்குள்ளே இருக்கிறேன் என்றால், சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அந்த இடத்துல சுமார் ஐம்பது முழம் உயரமுள்ள தூண்கள் இருந்தன. அந்த தூணுடைய உச்சியிலே விளக்கேற்றுவார்கள், தீபம். அந்த தீபம் அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு மாதிரி சோலார் லைட்டு அல்லது மின் விளக்குகள் கிடையாது அல்லவா? ஏன் அவ்வளோ ஐம்பது உயர ஐம்பது அடி உயரத்தில் ஏற்றுகிறார்கள் என்றால், அந்த வெளிச்சம் பிரகாசிக்கும் போது இரவில் இந்த பண்டிகைக்கு மக்கள் வருவாங்க, தூர இடங்கள்லேருந்து தான் வருவாங்க எல்லாம், மற்றும் ஏராளமான ஜனக்கூட்டம் இருக்கும், எல்லாருக்கும் வெளிச்சம் வேண்டும். அதற்காக தான் அவ்வளோ உயரத்தில் அதை அந்த தீபத்தை ஏற்றுவார்கள். அந்த தீபத்தை ஏற்றுவதனால் மக்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும், அவர்கள் வழி தவறி செல்ல மாட்டார்கள். தூரத்தில் வருகிறவர்களுக்கு கூட அது அந்த வெளிச்சம் கொஞ்சம் உதவி செய்யும். தூரத்திலிருந்து ஆலயத்திலிருந்து திரும்பி போகிறவர்களுக்கு அது உதவி செய்யும். அது சாயங்காலத்தில் தான் அந்த விளக்கு ஏற்றுவார்கள். ஆக அந்த விளக்கு ஏற்றும் போது தான் இதை சொல்கிறார். அது ரொம்ப முக்கியம். எப்படி அங்கே பலிபீடத்திலே தண்ணியை விடும்போது, தண்ணி வழிந்தோடும் போது அதை சொன்னாரோ, இங்கே அதுபோல் விளக்கேற்றி அந்த விளக்கு பிரகாசிக்கும் போது சொன்னார், நானே உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறேன். அப்படியானால் இந்த வெளிச்சமானது உங்களுக்கு ஆலய பிரகாரத்திலே நடந்து திரிவதற்கு வெளிச்சம் தருகும்னு நினைக்கிறீர்கள். நான் உலகத்திலே நீங்கள் வாழ்வதற்கு வெளிச்சம் தரக்கூடியவன் என்கிற கருத்தை முன்வைக்கிறார். இப்போ நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வெளிச்சத்தை குறித்து நாம் பழைய ஏற்பாடிலிருந்தே படிப்போமானால், யூத ரபிமார்கள் தேவன் வெளிச்சமானவர் என்று புரிந்தார்கள். பைபிள் அதை சொல்லுகிறது, தேவன் ஒளியாக இருக்கிறார். ஆனால் அந்த வார்த்தைக்கு சில ரபிமார்கள் இன்னும் கூடுதல் விளக்கத்தை கொடுத்தார்கள். அது தேவனுடைய வஸ்திரம் தன் வஸ்திரம் வெளிச்சமாக இருக்கிறது என்றும், அந்த வெளிச்சத்திலிருந்தான் சூரியன் உட்பட அனைத்து நட்சத்திரங்களும் தன்னுடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிறது என்றெல்லாம் விளக்கத்தை அவர்கள் அந்த காலத்திலே சொன்னார்கள். அது தேவனுடைய வெளிச்சத்துடைய மகிமை சொல்வதற்காக அப்படி சொன்னது. இன்னொரு விதத்திலையும் தவறில்லை. இவைகளெல்லாம் படைத்து அதற்கு வெளிச்சத்தை கொடுத்ததும் தேவன்தான். ஆகவே வெளிச்சத்தை அவர்கள் தேவனாய் கண்டார்கள். அடுத்ததாக யோவான் ஸ்நாபகன் மேசியாவை குறித்து சொல்லும்போது உலகத்தில் வந்த மெய்யான ஒளி என்று சொல்கிறார். ஒன்று. அதுபோல சங்கீதத்திலே அவருடைய வெளிச்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல இன்னும் பல வசன பகுதிகளிலே வெளிச்சம் வெளிச்சம் என்கிற வார்த்தையை நாம் பல இடங்களிலே பார்க்க முடியும். இன்னும் ஏசாயா கூட நித்திய வெளிச்சத்தை குறித்து பேசியிருக்கின்றார். ஆனால் ஒன்றையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மெய்யான ஒளி, அவரது வெளிச்சம், நித்திய வெளிச்சம் என்றெல்லாம் சொல்லப்பட்ட வசன பகுதிகள் மேசியாவை குறிக்கின்றன. தீர்க்கதரிசிகளில் ஏசாயா நித்திய வெளிச்சம் என்று சொல்லும்போதும் அது மேசியாவை குறித்தான தீர்க்க தரிசனம். இந்த இயேசு கிறிஸ்துவை ஆலயத்திலே சிறுவயதிலே அர்ப்பணிக்க வந்தபோது கூட சிமியோன் என்கிற ஒருவர் அங்கே இருந்தார் என்று நாம் படிக்கின்றோம். லூக்கா ரெண்டு முப்பதிலே கூட அவர் என்ன சொல்வார்? புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் இயேசு இருப்பார் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த வெளிச்சம் என்று இயேசு சொல்லும்போது அவர் பழைய ஏற்பாட்டிலே தன்னை குறித்து மேசியாவை குறித்து சொன்ன வசன பகுதிகளை நினைவுறுகிறார். ஆகவே நீங்கள் இந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது, இந்த தூணில் ஏற்றப்பட்ட வெளிச்சத்தை பார்க்கும்போது நீங்கள் ஏதோ பக்கத்திலே வெளிச்சம் இருக்கிறது என்று மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் இந்த வெளிச்சம் சொல்ல வருகிறதான செய்தியான மேசியாவாகிய வெளிச்சத்தை நீங்கள் அறிய வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் அதை அறியவில்லை. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அப்படியானால் அவர் என்ன சொல்றார்? நான் தான் மேசியான்னு சொல்றார். அதனால தான் பரிசேயர்கள் கேட்குறாங்க பாருங்க, பதிமூணாம் வசனத்தில், அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல. அவங்க புரிஞ்சிட்டாங்க இவர் என்ன சொல்ல வரார்.
ஏன்னா அவங்களுக்கு பழைய ஏற்பாடு தெரியும். ஒன்று சொல்லுவாங்க, நீயே சொல்லக்கூடாது ஒன்றை குறித்து. அது ஒரு விதத்தில் நல்ல வாதம் தான். தன்னைத்தானே புகழுவது சரியா? சரியல்ல. ஆனால் இயேசுவுக்கு அந்த உரிமை உண்டு. ஏன் அதான் அவர் தொடர்ந்து பேசுகின்றார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும், அதான் அவருக்கே தெரியும் கொடுக்கக்கூடாது, ஆனால் கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன். அதாவது என்ன சொல்லணும்னா, he had the true knowledge of him. அப்போ உண்மையான ஞானம், உண்மையான அறிவு அவருக்கு இருந்தபடினாலே, அந்த அறிவின் அடிப்படையில் அவர் சொன்னபடினாலே அந்த சாட்சி உண்மையானது. அதான் அந்த வாதத்துடைய கருதுகோள். நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். நீங்கள் மாம்சத்துக்கேற்றபடி நியாயந்திருக்கிறீர்கள். அப்படின்னா நீங்கள் மேலோட்டமாகத்தான் நியாயந்திருக்கிறீர்கள். நான் மாம்சத்தில் இருக்கிறேங்களா, அதனால் நீங்கள் புரியலை. ரெண்டாவது, என்னுடைய பர்த்தை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியாது, என்னுடைய வளர்ப்பை குறித்து உங்களுக்கு தெரியாது. நான் கலிலேயாவிலேருந்து வந்தேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் பெத்லகேமில் பிறந்த உங்களுக்கு தெரியாது. ஆகவே நீங்கள் மாம்சத்தின்படி மேலோட்டமாக பார்த்துட்டு ஒரு நியாயம் தீர்க்கிறீங்க. என்ன நியாயம் தீர்க்கிறீங்க? நான் மெஸ்ஸியா இல்லைன்னு நீங்கள் நியாயம் தீர்க்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு ஒளியாக இருக்கிறேன், நான் மெஸ்ஸியாவாக தான் இருக்கிறேன். அந்த தெளிவு அவருக்கு இருந்தபடினாலே அவருடைய சாட்சி உண்மையானது. அதான் அவர் தொடர்ந்து சொல்றாரு, நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். அது எக்ஸாம்பிள் தான் முன்ன அந்த விபச்சாரியை விடுவித்தது. ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். பாருங்க, இங்கே ரெண்டு பேரும் ஒன்றல்ல. இன்றைக்கி சிலருக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் கிறிஸ்தவத்துக்குள்ள. இந்த திருத்துவத்தை பற்றி பேசும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒருவர் என்று சொல்வார்கள். ரெண்டு பேரும் ஒருவர் என்று இயேசு சொல்லலை. என்ன சொல்றார் பாருங்க, நானும் என்னை அனுப்பின அப்படின்னா அனுப்பினவர் அங்கே வேற எங்கே இருக்கிறார் அந்த பொருள். நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். We are together அப்படின்னா அர்த்தம்னா இரண்டு பேரும் ஒரே தன்மையுடையவர்களாக, ஒரே கருத்துடையவர்களாக இருக்கின்றோம். ரெண்டு பேரும் ஒருவர் அல்ல, ஒன்றாக. நம்ம சொல்லலாம், நானும் நீயும் ஒன்று, நானும் நீயும் ஒருவர்னு யாரும் பேச மாட்டாங்க. நானும் நீயும் ஒருவர் என்றால் தவறாகிவிடும். நானும் நீயும் ஒன்று என்றால் ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையுடையவர்கள், ஒரே தன்மையுடையவர்கள்ங்கிற பொருளே வரும். அல்ல ஒரே நோக்கமுடையவர்கள், அப்படியெல்லாம் வரும். இங்கே இயேசுவும் அதே கருத்தில் பேச. ஆகவே ரெண்டு நபர்கள், பிதா ஒருவர், குமாரன் ஒருவர். ஏன்னா இன்னைக்கு திருத்துவத்தை பலர் தவறாக, திருத்துவத்தை நம்புவர்கள் கூட பலர் தவறாக புரிந்திருக்கிறார்கள். அதற்காக சொல்கிறேன், பிதா, குமாரன், பரிசுத்த மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்றால் ஒரே தன்மையுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் வெவ்வேறு தனித்தனி ஆளுமையுடையவர்களாக இருக்கின்றார்கள்.
தொடர்ந்து படிக்கும்போது இரண்டு பேருடைய சாட்சி பாருங்க, ரெண்டு பேரும் சொல்றார். ரெண்டு பேருடைய, ரெண்டு பேரும் ஒருவர் அல்ல, ரெண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று நீ உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாயிருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ரெண்டு சாட்சி, டூ பர்சன்ஸ், ரெண்டு ஆளுமைகள். திருத்துவத்தில் உள்ள ரெண்டு பேரை பற்றி பேசுகிறார். ஆவியானவரை பற்றி இந்த இடத்துல சொல்லவில்லை. இந்த வசனத்தை எழுதுனது ஆவியானவருடைய துணையோடு யோவான் எழுதினார், அது வேறு. அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இங்கேயும் பாருங்க, மறைமுகமாக ரெண்டு பேர். இப்போ நீ இங்கே இருக்கிற, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நீர் இங்கே இருக்கிறீர், உம்முடைய பிதா எங்கே? அப்போ ரெண்டாவது பர்சன் வருகிறது. திருத்துவம் அங்கே, திருத்துவம் ரெண்டு நபர்கள் அங்கே பேசப்படுகிறார்கள், கவனிக்கணும். இயேசு பிரதித்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். என்னையும் தெரியாது, அவரையும் தெரியாது, ரெண்டு பேரையும் உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு யெகோவா சாட்சி நண்பர்கள் இதெல்லாம் படிக்கணும், கொஞ்சம் தெளிவாக படிக்கணும். ரெண்டு பேரையும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள். என்னை அறிவீங்க, அவரையும் அறிவீங்க, ரெண்டு பேரும் அறிவீங்க. திரும்ப ரெண்டு. தேவாலயத்தில் இயேசு உபதேசம் பண்ணும்போது தர்மப்பட்டி இருக்கும். நம்ம பார்த்தாலும் தர்மப்பட்டி காணிக்கப்பட்டி இடத்தில் இந்த வசனங்களை சொன்னார். அவருடைய வேலை இன்னும் வராதபடினால் ஒருவன் அவரை பிடிக்கவில்லை. அவருடைய வேலை என்றால் என்ன? இந்த இடத்துல அவரை சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டு அவர் மகிமையடையும் வேளை. அதான் ஏழாம் அதிகாரத்தில் கூட இந்த கருத்து அங்கே வருகிறது. ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தொன்பது வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அல்ல மகிமைப்படாமல் இருந்த எப்போ அவருடைய வேலை மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுகிற அந்த அந்த நிகழ்வுகள் நடைபெறாத படினால் அவர் ஒருவரை பிடிக்கவில்லை. அனைத்தும் தேவ திட்டப்படி தான் நடக்கும். இயேசு பிறந்ததும் தேவன் குறித்த நாளில் நடந்தது. இயேசுடைய மரணமும் தேவன் குறித்த திட்டமிட்ட நாளில் நடந்தது. அவருடைய இரண்டாம் வருகையும் அப்படித்தான் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு முன்பு சபை எடுக்கப்படும், அதுவும் குறித்த நாளிலே நடக்கும். நம்ம கலண்டருக்கும் அவருக்கு கலண்டருக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்னா நம்முடைய கலண்டர் சூரியனை சூரியனை பூமி சுற்றுவதை வைத்து கணக்கெடுக்கிற கலண்டர். தேவனுக்கு கலண்டர் எது? அவர் சூரியனுக்கு வெளியில் இருக்கிறார். இந்த கலண்டர் அவரை கட்டுப்படுத்தாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். He is above all the galaxies. இந்த சூரியன் அவரால் படைக்கப்பட்டது. ஆனால் இந்த சூரிய கலண்டர் வந்து அவரை கட்டுப்படுத்தாது. சூரிய கலண்டரும் அவரை கட்டுப்படுத்தாது. சந்திர கலண்டர் அல்லது லூனார் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் கட்டுப்படுத்தாது.
இந்த வசன பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தலைமைத்துவ கோட்பாடு, இயேசு எப்படி உலகுக்கு ஒளியாக, பிறர் இடறி போகக்கூடாது, புறஜாதிகள் எல்லாரும் அவர் மீது நம்பிக்கை வைப்பார்கள், அவர்கள் எருசலேம் நகரத்தார் மட்டுமல்ல உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு வெளிச்சமாக வந்தவர். அவரை விசுவாசிக்கிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். அதுபோல அவரை விசுவாசிக்கிற நாம் உலகுக்கு வெளிச்சமாக, பிறருக்கு நல்வழி காட்டக்கூடியவர்களாக, பிறருக்கு வாழ் வாழ் வாழும் வழியை தெளிவாக வழிகாட்டக்கூடியவர்களாக நாம் இருந்து சிறந்த தலைவர்களாக வளர கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. இப்போது இந்த வசன பகுதிகளை குறித்து உங்களுடைய கேள்விகளோ அல்லது கருத்துக்களோ இருக்குமானால் பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறேன்.
அந்த தாவீதின் குமாரன்னு அழைக்கப்படுறாரு இல்லைங்களா இயேசு கிறிஸ்து. அது கொஞ்சம் நீங்க விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தாவீதின் குமார் என்றால் அவர் தாவீதின் வம்சத்தில் வருகிறார்.
வம்சம்னு வரும்போதும் நம்ம அங்க ஒரு பிரேக் பாக்குறோம் இல்லைங்களா? அதாவது இயேசு கிறிஸ்துடைய அந்த இடத்துல அவர் வந்து கன்னின் ஆஹ் மூலியமா பிறந்தாருன்னு ஒரு பிரேக் ஆயிடுது.
ஆமாம்,
ஆமா, அப்ப அப்படின்னும் போது அவர் வந்து உலகத்தின் மனுஷங்களுக்கு அவர் ஒப்பிட முடியாது, அது முடியாது.
இல்லை க க
அப்படின்னும் போது இது எதுக்காக அந்த வார்த்தை
இல்லை கன்னியிடம் பிறந்திருந்தாலும் மரியாள் தாவீதின் வம்சத்தில் தானே வருகின்றார். அது ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், உன் வீடும் உன் ராஜ்யபாரமும் என்றென்றைக்கு உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் சிங்காசனம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். இந்த வசனத்தை மெஸ்ஸியாவை குறித்ததான தீர்க்க தரிசனம் என்று சொல்வார்கள். குறிப்பாக அஞ்சா ஏழாம் அதிகாரம் அஞ்சுலேருந்து பதினாறு வரை என் சொல்ல முடியும். ஆக இந்த வசன பகுதியை நிறைவேற்ற வந்தவர் இயேசு. அதான் மெஸ்ஸியா தான் இதை நிறைவேற்றுவாங்கிற நம்பிக்கை இருந்தது. அது யூ யூத பாரம்பரிய நம்பிக்கை. அந்த பாரம்பரிய நம்பிக்கையிலே மேசியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பல பெயர்களிலே ஒரு பெயர் தாவீதின் குமாரன். It's a Royal name, அல்ல ராயல் லீனியேஜை சொல்கிறதான பெயர், ராயல் டைட்டில்னு கூட நம்ம அதை வைத்துக் கொள்ளலாம். நம்ம சோழ வம்சம்னு சொல்கிறோம். சோழ வம்சம் என்ன சோழ வம்சம்? சோழர்களுடைய ராஜ்யபாரம் இருக்கும்போது அவருடைய வம்சத்தில் வருகிற அனைத்து ராஜாக்களையும் சோழ வம்சம் என்று சொல்லுவோம். ஆகவே சவுலுடைய வம்சம் அழிந்து போனது அல்லது ராஜ்யபாரத்தை இழந்தது. அடுத்து தாவீதின் வம்சம் ஆளுகை செய்கிறது. அந்த தாவீதின் வம்சத்தில் வந்த யாரையுமே தாவீதின் குமாரன் என்று சொல்ல முடியும். அது யூதருடைய புரிந்து கொள்ளுதல். அந்த விதத்தில் இயேசுவையும் தாவீதின் குமாரன் என்று சொல்கிறார்கள். இந்த தாவீதின் வம்சம் என்று சொன்னால் இன்னும் சரியாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். நம்முடைய புரிந்து கொள்ளுதல். தாவீதின் குமாரன் என்று சொல்லும்போது நமக்கு கேள்வி எழுமானால் அதை சரியாக புரிவதற்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு வார்த்தை தாவீதின் வம்சம் என்று சொன்னால் இன்னும் நம்முடைய இன்றைய தமிழ் புரிந்து கொள்வதற்கு சரியாக இருக்கும். தாவீதின் வம்சத்தில் வந்தவரே என்று சொல்லுவது சரியாக இருக்கும். ஸோ தாவீதின் வம்சத்தில் வந்தவரே என்று சொல்வதற்கு சுருக்கமாக சொல்வதுதான் தாவீதின் குமாரன். Both are சினாம் சினானிமஸ். தா தாவீதின் வம்சத்தில் வந்தவரே என்று சொல்வதும் தாவீதின் குமாரன் என்று சொல்வதும் ஒன்றுதான்.